நான் சமைச்சது என்னமோ வேறதான், ஆனால் வந்தது என்னமோ இது வந்திருக்கே, என்னன்னு தெரியலையே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரைடேவோட vlog பார்க்கலாம் வாங்க. எடிட் பண்ண டைம் இல்லாமல் எடிட் பண்ணாமல் அப்படியே கேலரியில் இருந்துச்சு. இப்போ தான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். காலையில் எழுந்து வந்து சமையலுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு, நேற்று மார்க்கெட் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மார்க்கெட் போயிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரேவை எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சு டிவி பார்த்துட்டே பொறுமையாக இதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். காய்கறி விலை எதுக்கு தான் இப்படி ஏகுறதுன்னு தெரியல. முருங்கைக்காய் சீசன் இருக்கும் போதெல்லாம் அவ்வளோ முருங்கைக்காய் இருக்கும் ஃப்ரிட்ஜில், அது செய்யாமல் தூக்கியெல்லாம் கூட போட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஒரு முருங்கைக்காயை நான் பத்து ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு கட்டே பத்து ரூபாய்க்கு கிடைச்ச முருங்கைக்காய், ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபாய். எனக்கு அப்படியே மனசே ஆறல. சரி என்ன பண்ணுறது, சாம்பார் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு, அதனால ஒரு முருங்கைக்காயை வாங்கிட்டு வந்தேன். புலம்பிக்கிட்டே காய்கறியெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி குக்கிங்கை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே நான் முடிச்சிட்டேன். அவர் வர்றதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்றதுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அவர் வந்துட்டார். வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருந்தேன். அவரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருந்தார். அவர் வந்ததும் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட ஒயிட் ரைஸ் கொஞ்சம் ஆறி போயிருச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள தலைவர் தட்டில் போட்டு வச்சிட்டாரு. அது கூட வந்து சூப்பரான சாம்பார். நான் சாம்பார் தான் மக்களை வச்சேன். ஆனால் அது எப்படி இப்படி பருப்பு கூட்டாக மாறுச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் சூடோடு ஊற்றும் போது அது சாம்பாராக தான் இருந்துச்சு. அது பருப்பு கூட்டா மாறும் நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. அது கூட வந்து முட்டைக்கோஸ் பொரியல், அதுவுமே நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள தலைவர் தட்டில் போட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ரசம். இன்னைக்கு வந்து ரசம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து கல்யாண வீட்டில் வைக்கிற ரசம் மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. பருப்பு வேக வச்ச தண்ணி அதில் ஊற்றிட்டேன். அது ஒன்று தான் டிஃப்ரெண்ட் போல கல்யாண வீட்டு ச ரசத்துக்கும் நம்ம நார்மல் ரசத்துக்கும். அது கூட வந்து அம்மா கீரை செஞ்சிருந்தேன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டு வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அதுக்கு கிளம்பியாச்சு.